அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த காணொளியில் ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தை பற்றி பார்க்கலாங்க. திருமண வாழ்வு தோல்வி ஏன் கேள்விக்குறி போட்டிருக்கிறோம். இந்த பெண்ணுக்கு திருமணம் செஞ்சு முதல் கணவர் டைவர்ஸ், ரெண்டாவது திருமணம் செஞ்சு ரெண்டாவது திருமணமும் டைவர்ஸ், இப்போ மூணாவது திருமணத்திற்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனுடைய டேட் ஆஃப் பர்த்து, டைமு, இவங்க பேர் நம்ம வெளிவிட்டால் அது கொஞ்சம் அவங்க மனசு கஷ்டப்படும். அதனால் நம்ம வந்து ஜாதகத்தினுடைய அமைப்பு நாம் தெரிஞ்சுக்கலாம். நிறைய ஜாதக க கற்றுக்கிற நபர்களுக்கும் பொதுமக்களுக்குமே ஜாதக அறிவு வளர்கிறதுக்காக இந்த காணொலியை சமர்ப்பிக்கிறேன். இந்த பெண்ணினுடைய லக்னம் பாருங்கள், மீன லக்னம். லக்னத்திலேயே சுக்கிரன் மாந்தி, ரெண்டாம் இடத்துல சூரியன், மூணில் புதன், நாலில் சந்திரன் ராகு, ஏழில் செவ்வாய் சனி ரெண்டுமே வக்கரம். செவ்வாயும் வக்கரம், சனியும் வக்கரம். எட்டில் குரு வக்கரம், பத்தில் கேது. இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரகங்களின் அமைப்பு. பாருங்க, லக்னாதிபதி குரு, லக்னத்தில் சுக்கிரன். லக்னாதிபதி குரு லக்னத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி குரு. லக்னாதிபதி எங்கே இருக்கார் பாருங்க, எட்டில். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். நமக்கு தெரியும் ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது மறைவு ஸ்தானங்கள். லக்னாதிபதி ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னெண்டுலேயோ போய் மறையக்கூடாது. மறைஞ்சால் வாழ்க்கை வந்து போராட்டமாக தான் இருக்கும். எந்த ஒரு முயற்சியும் சரியாக பண்ண முடியாது, எந்த ஒரு தொழிலும் சரியாக அமையாது, இப்படி தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, எட்டாம் அதிபதி சுக்கிரன் லக்னத்தில். ஆக இந்த ஒன்று எட்டு பரிவர்த்தனையே இவங்க தலையெழுத்து சரியில்லை அப்படின்னு நல்லா த காட்டுது. அது இல்லாமங்க லக்னம்ங்கிறது தன்னை இந்த ஜாதகரை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல மாந்தி பகவான் வேற இருக்கார். மாந்தி மாந்தி இருக்கிற வீடு அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ரெண்டாம் இடத்துல இருந்தால் குடும்பத்தை பாதிக்கும், மூணுல இருந்தால் சகோதரனை பாதிக்கும், நாலுல இருந்தால் தாயாரை பாதிக்கும், அஞ்சுல இருந்தால் புத்திரகாரகன் பாதிக்கும். இந்த மாதிரி லக்னத்தில் இருக்கிறதுனால இவரையே, இந்த ஜாதகரையே பாதிக்கும். ஆக இந்த ஒன்று எட்டு பரிவர்த்தனை, லக்னாதிபதி எட்டில், எட்டாம் அதிபதி சுக்கிரன் லக்னத்தில். நாம் ஏற்கனவே நிறைய பார்த்துருக்குறோம். தனுசு மீன லக்னங்களுக்கு சுக்கிரன் நன்மையை செய்ய மாட்டார். இங்கே வந்து உச்சம் பவர்ஃபுல்லாக இருக்கிறார். எட்டாம் அதிபதி உச்சம் அடையலாமா? அப்போ என்ன அதிகமாக செய்வார்? கெடுதல்களை அதிகமாக செய்வார். சுக்கிரனுடைய காரகத்துவம் என்ன? திருமணம், காம உணர்ச்சி, அழகு, இதெல்லாம் கூட மாந்தி வேறு இருக்கிறார் கெடுக்கிறதுக்கு. அதனால் அந்த விஷயங்களில் இந்த பெண்ணு ரொம்ப கெட்டு போயிடுறாங்க அப்படின்னு அர்த்தம். ரெண்டாம் அதிபதி அடுத்து பார்க்கலாம். ரெண்டாம் அதிபதி குடும்பஸ்தானம். ஒரு திருமணத்திற்கு வந்து ரெண்டும் ஏழு தான் மெயினாக பார்க்கணும். ரெண்டாம் அதிபதி செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிடுறார் ஏழில் போய். ரெண்டாம் அதிபதி வக்கரம். ஆக குடும்பம் இவங்களுக்கு அமையிறது சிரமம். ஏழில் போய் இருக்கிறாங்க, வக்கரம் அடைஞ்சிடுறாங்க. அதனால் இது சிரமம்தான், குடும்பம் அமையிறது சிரமம். சரி, ரெண்டாம் இடத்துல யார் இருக்காங்க பாருங்க. ஆறாம் அதிபதி சூரிய பகவான். ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். சூரியன் ரெண்டில் இருந்தாவே வாக்கு, குடும்பஸ்தான குடும்பஸ்தானம் கடுமையான சொற்கள் வெளியே வரும். ஆக குடும்பத்தை பிரிக்கும். இந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடியது சூரியன். ஆக ரெண்டாம் இடம் சரியில்லை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஏழு, திருமணத்திற்கு இருந்தாலும் மெயினாக பார்க்கணும். ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல செவ்வாயும் வக்கரம், சனியும் வக்கரம், ரெண்டு கிரகங்கள் வக்கரம். ஏழாம் இடத்துல வக்கரம் இல்லாமல் சனியும் செவ்வாய் இருந்தாவே திருமணத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். திருமணம் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சாலும் குழந்தைகள் இருக்காது இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு விதிகள் இருக்குது. ஆஹா, இந்த இடத்துல செவ்வாயும் சனியும் ரெண்டும் வக்கரம். ஆக சொல்லவே வேண்டியதில்லை, கெடுதல் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஆக ரெண்டு கிரகங்களும் வர்க்கிறோம் அப்படிங்கிறதுனால இரண்டு திருமணம் செஞ்சாங்க இவங்க. இரண்டு திருமணங்களும் தோல்வியில் முடிஞ்சது. ரெண்டாம் இடத்துல சூரியன். ஆக இந்த சூரியன் வந்து குடும்பத்தை பிரிக்க பார்த்துச்சு. ஏழாம் இடத்துல செவ்வாயும் சனியும் ரெண்டு வக்கரம். ஆக எத்தனை கணவர்கள் வந்தாலும் அத்தனை கணவர்களையும் கணவர்களாலும் இந்த பெண்ணை திருப்திப்படுத்த முடியவில்லை. காரணம் சுக்கிரன் உச்சம், எட்டாம் அதிபதி சுக்கிரன் உச்சம், கூட மாந்தி. ஆக நமக்கு புரியும் நினைக்கிறேன். இவங்களை திருப்திப்படுத்த முடியல அந்த கணவர்களால். இதுதான் மெயின் காரணம். ஏழாம் இடத்துல செவ்வாயும் வைக்கிறோம், சனியும் வைக்கிறோம், சுக்கிரன், இந்த மூணு கிரகங்களும் சேர்ந்து இந்த பெண்ணை அப்படியே கெடுத்துருது. கூட சந்திரன் பாருங்க, நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இவங்க என்ன சுகம் அனுபவிக்கிறாங்க, கூட ராகு தோஷத்தில், ராகு தோஷத்தில் வேற இருக்கு சந்திரனோட. ஆக இந்த பெண்ணை நினைத்தே இவங்க அம்மா சந்திரன் அம்மா அம்மா இந்த ஸ்தானாதிபதி இதுக்கு விரயத்தில் இந்த பெண்ணை நினச்சி இவங்களை ரொம்ப கலை கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கை முழுசும் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சுகஸ்தானத்தில் ராகுவோட சந்திரன், சந்திரன் மனக்காரகன். இந்த பெண்ணை கிட்டத்தட்ட ஒரு மனோவியாதி மாதிரி ஆயிட்டாங்க. ஆக அம்மா அப்படி. அப்பா ஸ்தானம் பாருங்க, ஒன்பதாம் ஒன்பதுக்கு ஆறில் இங்கே உச்சம், சூரியன் உச்சம் ஒன்பதுக்கு ஆறில் ரெண்டாம் இடத்துல. நம்ம ஏற்கனவே தெரியும், ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம், அது பாவரோ சுபரோ உச்சம் அடைந்திருந்தால் குடும்பம் அமையாது. இங்கே ஒன்பதாம் அதிபதி அப்பாவை குறிக்கக்கூடிய ஒன்பதாவது ஸ்தானம் செவ்வாய் வக்கரம், சூரியன் ரெண்டில் உச்சம். ஆக இந்த சூரியன் செவ்வாய் பாருங்க ஆறு எட்டுன்னு வருது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. செவ்வாய் வந்து ஒன்பதாவது, அதாவது அப்பாவை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி செவ்வாய். சூரியன் வந்து அப்பாவை குறிக்கக்கூடிய, தந்தையாரை குறிக்கக்கூடிய கிரகம். ஆக இது ரெண்டும் பாருங்க ஆறு எட்டுன்னு இருக்குது. ஆக இவங்க அப்பா வந்து சின்ன வயசுலேயே நான் வெளிநாடு போகிறேன் அப்படின்னு சொல்லி வெளியே போயிட்டார். இந்த ஊர்லேயே இல்லை. எப்போவாவது ஒரு நாளைக்கு வந்து எட்டி பார்த்துட்டு செலவு கூட காசு கொடுக்க மாட்டாராம், போயிட்டார். வருவார் போவார், அவ்வளோதான். ஆக அப்பா ஸ்தானம் இங்கே ரொம்ப கெட்டு போயிருக்கு. காரணம் இந்த காரகணம் கிரகமும் ஆறு எட்டுன்னு இருக்கிறதுனால. ஆக இவங்களுடைய மெயினாக அங்கே திருமண வாழ்வுக்கு வருவோம். சரி, அயன சயன ஸ்தானம் எப்படி இருக்குது? பன்னெண்டாம் கட்டில் சுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம். இந்த பன்னிரெண்டாம் இடத்துல சுபகிரகங்கள் யாராவது பார்க்குதா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு குரு பார்க்குறார். லக்னாதிபதி தான் குரு. எங்கிருந்து பார்க்குறார்? எட்டாம் இடத்துலேருந்து பார்க்குறார். என்ன நிலைமையில் பார்க்குறார்? வக்கரமாக இருந்து பார்க்குறார். அதனால் அந்த சுகமும் இவங்களுக்கு சரியாக கிடைக்கிறது இல்லை. இந்த இடத்துக்கு அதிபதி சனி பகவான் ஏழில் வக்கரம், தன்னுடைய ஸ்தானத்திற்கு எட்டில். நல்லா பாருங்கள், ஆறு ஏழு எட்டு. அயன சயன ஸ்தானாதிபதி, அதாவது பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி சனி பகவான் இந்த ஸ்தானத்திற்கு எட்டில் செவ்வாயோட எதிரியோட. ஆக அந்த சுகமும் இல்லை. ஆக சுகாதிபதியும் அப்படி இருக்கிறார், சரியில்லை. தனக்கு விரயத்தில் சுகஸ்தானத்தில் சந்திரனோட ராகு, ரெண்டாம் இடத்துல சூரியன் ஆறாம் அதிபதி உச்சம். ரெண்டாம் இடத்துல உச்சம் அடைஞ்சாவே குடும்ப வாழ்க்கை சரியாக அமையாது. எட்டாம் அதிபதியும் ஒன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை, எட்டு ஒன்று பரிவர்த்தனை, கெட்டது குடி, அவ்வளோதான். ஆக ஏழாம் இடத்துல செவ்வாயும் சனியும் வக்கரமாக இருந்ததுனால இந்த பெண்ணினுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப சோகமாக முடிஞ்சிருக்கு. இப்போ மூணாவது திருமணத்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணினாலும் மூன்றாவது திருமணமும் திருப்தியாக இருக்குமா அப்படின்னு சந்தேகம்தான். ரைட், நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.